ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிடிசியோடைய ப்ரைஸ் ப்ரொடிக்ஷன் தான் பார்க்க போகிறோம். பிடிசி அடுத்து எப்படி போகும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பிடிசியை பொறுத்தளவில் ரெண்டு சார்ட் இருக்குது. ஒன்று நான் அந்த வரைஞ்சிருக்கிற கிராப் படி பார்த்தீங்கன்னா மேலே போகும். இப்போ அந்த கிராப்பை உடைச்சதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பிடிசி நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாற்பதாயிரம் டாலருக்கு கீழே குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த நாற்பதாயிரம் டாலரை உடைக்கலாம். இதுதான் நாற்பதாயிரம் டாலர். இங்கே ஒரு பை வால்யூம் இருக்குது. அதே மாதிரி இருபத்தி எட்டாயிரம் டாலரில் ஒரு பை வால்யூம் இருக்குது. ஒன்று இது வரும், இல்லை இதிலேருந்து இப்படியே மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கிராப்பை பொறுத்தளவில் கீழே தான் வரணும். ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்தளவில் அப்படி தான் இருக்குது. ஸோ ஒன்று நாற்பதாயிரம் டாலர் கீழே வரும், இல்லை நாற்பதாயிரம் டாலரில் பை எடுத்து மேலே போகும். ஏன்னா இப்போ எல்லாத்தையும் உடச்சிருச்சு, மார்க்கெட்டை உடச்சிருச்சு. அப்படியே மேலே போனாலும் லைட்டாக மேலே போய்ட்டு திருப்பி அறுபதுலேருந்து அப்படியே டோட்டலாக டவுன் ஆகும். ஸோ மார்க்கெட்டை பொறுத்தளவில் இதுதான் ரீசன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சரியான டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஆகஸ்ட் கடைசி பதினஞ்சு டு இருபது, இருபது டு இருபத்தஞ்சி இந்த பத்து நாளைக்குள்ள நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சரியான டைம் தான் நான் சொல்கிறேன். இப்போ கிடையாது, ஆகஸ்ட் பதினஞ்சு டு இருபது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ நாளில் சார் ப்ராஃபிட் எடுக்கலாம்னா ஒரு ஐம்பது டு அறுபது நாளர் கிட்டத்தட்ட நீங்கள் அக்டோபர் பதினஞ்சுலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே செல் பண்ணிடுங்க. ஏன்னா டி அதுக்கப்புறம் ஃபுல்லாமே டவுன் ஆயிரும். ஸோ அக்டோபர்லேருந்து நல்ல ஒரு பூம் கிடைக்கும். June, July, August, September, October, நவம்பரில் கூட விற்கலாம். நவம்பரில் கூட நல்ல ஒரு ப்ரைஸுக்கு விற்கலாம். ஸோ சரியாக பயன்படுத்திக்கிறங்க. இந்த மாதிரி ஒரு கிராஸ் திருப்பி வராது. இந்த வாய்ப்பை யாரெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்கன்னா பெரிய இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். Thank you friends. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ப்ரைவேட் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends, thank you.